எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்க கிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து
டிடிஹெச் சேனலோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனல் இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவில் நான் இப்போ காட்டக்கூடிய பாக்ஸ் இருக்கு இல்லையா, Sun Direct Max four K, இந்த பாக்ஸோட ரிமோட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ரிமோட் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸை ஓரலாக பார்த்துடலாம். இந்த பாக்ஸ் பற்றி நம்ம எக்கச்சக்கமான வீடியோ நல்ல தெளிவான முறையில் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. So Sun Direct Max four K Android set top box உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா Sun Direct Max four K அப்படின்றத பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டால்பி விஷன் ஆட்டம்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் டால்பி இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக பாக்ஸுக்கு பேக் சைடில் ஒரு எல்என்பி இன் கொடுத்துருக்காங்க, ஒரு ஆப்டிக்கல் அவுட்புட்டு, ஒரு ஏவி போர்ட்டு, ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு, ஒரு ஈத்தர்நெட் போர்ட்டு, டுவெல் வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த செட்டாப் பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த செட்டாப் பாக்ஸோட அடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா சாஃப்ட்வேர் மற்றும் ஹார்ட்வேர் இஷ்யூ வந்தால் டேரெக்டாக வந்து ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு. இந்த செட்டாப் பாக்ஸுக்கு வரக்கூடிய ரிமோட் எப்படி இருக்குது, இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற முழுவித தகவலும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். So Sun Direct four K பாக்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ரிமோட் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ரிமோட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூடூத் ரிமோட்டு. மூணு ரூம் தள்ளி அல்லது உங்கள் வீட்டுக்கு வெளியே இருந்து கூட நீங்கள் இந்த ரிமோட்டை உங்களோட பாக்ஸுக்கு அக்சஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ரிமோட்டு. இதை நீங்கள் வந்து ஆர்டினரி ரிமோட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளூடூத் ரிமோட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பர்பஸுக்கு யூஸ் ஆகும். இந்த ரிமோட்டில் இருக்கக்கூடிய பட்டன்ஸ் மற்றும் இதோட செயல்திறன் என்னென்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களோட செட்டப் பாக்ஸை ஆன் பண்ணுறதுக்கு, ஆஃப் பண்ணுறதுக்கு. அதுக்கு அடுத்ததாக ஒரு ஹெச்டிஎம்ஐ மாற்றுறதுக்கான பட்டன் கொடுத்துருக்காங்க. இது உங்களோட டிவியோட பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இது ரெண்டுக்கு நடுவில் பாருங்கள் சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்குது. அது இந்த ரிமோட்டில் இருக்கக்கூடிய மைக்கு. அதாவது கூகுள் அசிஸ்டன்ட் வழியே நீங்கள் பேசும்போது இந்த மைக்கு தான் உங்களுக்கு கேட்டு டிவியில் ரிசல்ட் வர வைக்கும்.
பவர் பட்டனுக்கு கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் பட்டன் இருக்குது. அதாவது ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸை டேரெக்டாக நீங்கள் அக்சஸ் பண்ணுறதுக்காக அந்த பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க ரைட் சைடில். இந்த settings Android settings plus set top box setting ரெண்டு செட்டிங்கும் ஒரே இதுலேயே வரும். இது ரெண்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டுக்கு உண்டான பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் அழுத்தி அந்த மைக் வழியாக நீங்கள் பேசும்போது ரிசல்ட்டு டிவியில் உங்களுக்கு வியூ ஆகும். அதாவது hi Google open Google Play Store அப்படின்னா இமிடியட்டாக கூகுள் ப்ளே ஸ்டோர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். அது கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் நேவிகேஷன் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப் டவுன் ரைட் லெஃப்ட் இந்த மாதிரி நாலு நேவிகேஷன் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு எல்லா இடத்துலையுமே யூஸ் ஆகும். முக்கியமாக இந்த ரிமோட்டில் one two three four five six seven eight nine zero இந்த மாதிரி பட்டன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ டிவி ஸ்க்ரீனில் அந்த நம்பர் வரும். இந்த நேவிகேஷன் பட்டன் யூஸ் பண்ணி தான் நீங்கள் அந்த பட்டனை செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். அதாவது நம்பர் செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். அது கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா பேக் பட்டன் கொடுத்துருக்காங்க. அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா லைவ் டிவி அக்சஸ் பண்ணுறதுக்கு பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் பட்டன் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக ஹோம் பேஜுக்கு நீங்கள் போகிறதுக்கு. இந்த ஹோம் பேஜை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆல்ரெடி வேறு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கு. ஸோ பாருங்கள். சன் டைரக்டோட பாக்ஸ் எப்படி இருக்குது, அதில் என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, அதோட சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் எல்லாமே நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ டேரெக்டாக கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஹோம் பட்டனு கீழே பார்த்தீங்கன்னா வால்யூம் அப் டவுன் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சேனல்ஸ் அப் டவுன் கொடுத்துருக்காங்க, சேனல்ஸ் மாற்றுறதுக்கு. இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் மியூட் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே டைரெக்டாக ஆறு ஓடிடி ஆப்ஸ் கொடுத்துருக்காங்க, அதாவது ஓடிடி பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக நம்ம ஓடிடி அக்சஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைவ் டிவி, அதாவது சேட்டலைட் சேனல்ஸுக்கு நீங்கள் மாறணும் அப்படின்னா இந்த லைவ் டிவி அழுத்துனீங்கன்னா இமீடியட்டாக சேட்டலைட் சேனல்ஸுக்கு மாறிடும். அடுத்ததாக sun direct கோ. இந்த sun direct கோ பார்த்தீங்கன்னா புதுசாக சன் டிடிஹெச் நிறுவனமானது லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது one and only Sun Direct users மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். சன் நெக்ஸ்ட் வந்து யாரானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் sun direct கோ பார்த்தீங்கன்னா sun direct யூசர் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இது ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட் அப்ளிகேஷன். அதாவது இதை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது சன் நெக்ஸ்ட்டை தாண்டி லைவ் சேனல்ஸ் வரும். அதை தாண்டி உங்களுக்கு நிறைய ஓடிடியோட கம்பைன் அதில் இருக்கும். அதாவது ஒவ்வொரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஓடிடி ஒன்றா தருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் இந்த sun direct கோ. ஆக்சுவலாக இந்த பாக்ஸ் வாங்கும்போது மட்டும்தான் இது ஓப்பன் ஆகும். தனியாக கூட நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி இதை லாகின் பண்ண முடியாது. அதுக்கு அடுத்ததாக சன் நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. சன் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரீயாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது லான்ச்சுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அடுத்ததாக யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸை, ப்ரைம் வீடியோ கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக பார்த்துக்கலாம். இதுதாங்க Sun Direct Max four K Android set top பாக்ஸோட ரிமோட்டு. ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா sun direct மேக்ஸ் அப்படின்ற லோகோவை சூப்பராக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிமோட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.